ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் 94வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பரம்பொருளான சிவபெருமான் எல்லா உயிர்களிடத்தும் பொருந்தி இருப்பதன் காரணம் என்ன என்று கூறுகிறார். இதோ அந்த பாடல். உருவம் பல உயிராய் வல்ல நந்தி பெருவம் புகுந்தமை தேருற நாடில் புரிவளை கைச்சி எம்பொன் அணிமாதை மருவி இறைவன் மகிழ்வன மாயமே. உருவம் பல உயிராய் வல்ல நந்தி, நந்தியம்பெருமானான பரம்பொருளான சிவபெருமான் ஒருவரே ஆனாலும் பல்வேறு உருவம் கொண்டுள்ள பல உயிர்களோடு பொருந்தி நிற்கிறான். தெருவம் புகுந்தமை தேரூர நாடில், இந்த பரம்பொருள் எல்லா உயிர்களோடும் பொருந்தி இருப்பதற்கு காரணம் என்ன என தீர யோசிப்போமேயானால், ஒரு இவளை கைச்சி எம்பொன் அணிமாதை, வளையல்கள் அணிந்த அன்னை பராசக்தியுடன் பொருந்தி மகிழ்ந்து இறைவன் இந்த உலகை படைத்ததனால் மருவி இறைவன் மகிழ்வனமாயமே. தன்னை போலவே ஆறுயிர்களும் அன்பில் கலந்து புற இவ்வுயிர்களுடன் எல்லாம் தான் கலந்திருக்க திருவுள்ளம் கொண்டதே இதற்கான காரணம் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் உருவம் பல உயிராய் வல்ல நந்தி பெருவம் புகுந்தமை தேருற நாடில் புரிவளை கைச்சியம் பொன்னணி மாதை மருவி இறைவன் மகிழ்வனமாயமே. நந்தியன் பெருமாளான பரம்பொருளான சிவபெருமான் ஒருவரே ஆனாலும் பல்வேறு உயிர்களும் அவர் கொண்டுள்ள அன்பினால் எல்லா உயிர்களுடன் பொருந்து நிற்கிறார். இதற்கு காரணம் என தீர யோசிப்போமேயானால், வளையல்கள் அணிந்த அன்னை பராசக்தியுடன் பொருந்தி மகிழ்ந்து இறைவன் இந்த உலகை படைத்ததனால் தன்னை போலவே ஆயுர்களும் அன்பில் மற்ற உயிர்களோடு சேர்ந்து தானும் கலந்து இருக்க வேண்டும் என்று அவன் திருவுள்ளம் கொண்டதே இதற்கான காரணம் என்கிறார் திருமூலர். எனவே பரம்பொருளான இறைவன் எல்லாவற்றிலும் கலந்திருக்கிறான் என்பதை நாம் அறிய வேண்டும் என்று இந்த அறிவுரையை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.